Welcome to easy learning tips channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ் இலக்கணத்தில் ஒரு வகையான பால் வகைகளை பற்றி விரிவாக காண்க காண இருக்கிறோம். பால் வகை என்பது இலக்கணத்தில் முக்கியமான ஒரு பாகமாகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் வகையை உயர்திணை அஃறிணை என்பதை பொறுத்து முதலில் இரண்டாக பிரிக்கலாம். பின்பு உயர்திணையை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று வகையாகவும், அஃறிணையை ஒன்றன்பால், பலவின்பால் என இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஆக மொத்தம் பால் ஐந்து வகைப்படும். அது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். முதலில் ஆண்பாலை தெரிந்து கொள்ளலாம். ஆண்பால் என்பது ஒரு ஆணின் பெயரை குறிப்பது. உயர்திணையில் வரும் ஒரு ஆணின் பெயரை குறிப்பது ஆண்பால். உதாரணமாக முருகன், தமிழரசன், அரசன் போன்ற ஆணின் பெயர்களை குறிப்பது ஆண்பால். அடுத்ததாக பெண்பால். ஒரு பெண்ணின் பெயரை குறிப்பது பெண்பால் ஆகும். அதாவது உயர்திணையில் வரும் ஒரு பெண்ணின் பெயரை குறிப்பது பெண்பால். உதாரணம் அரசி, தேன்மொழி, தமிழினி போன்ற பெயர்கள் பெண்பாலை குறிக்கும். அடுத்ததாக பலர்பால். உயர்திணையில் ஒரு தனிநபராக அல்லாமல் ஒரு குழுவின் பெயரை குறிப்பதாக அமைவது பலர்பால். இதில் ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. உதாரணமாக மாணவர்கள், தொழிலாளர்கள் போன்றவை. அடுத்ததாக அஃறிணையில் வரும் ஒருமையின் பெயரை குறிப்பது ஒன்றன்பால். விலங்குகள், பொருள்கள் போன்றவற்றின் ஒருமையில் வந்தால் அது ஒன்றன்பால் ஆகும். உதாரணம் குரங்கு, மயில், ஒட்டகம் போன்ற வார்த்தைகள். அடுத்ததாக அஃறிணையில் பன்மை பன்மையில் வந்தால், அதாவது ஒரு குழுவாக வந்தால் அது பலவின் பாலாகும். உதாரணமாக குரங்குகள், மயில்கள், ஒட்டகம் போன்றவை. பால் வகையை சில வார்த்தைகளை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். அதாவது சில குறிப்பான வார்த்தைகளை கொண்டு நாம் எளி எளிதாக அதை கண்டுபிடிக்க முடியும். ஆண் பாலுக்கு அவன் என்று வரும், பெண் பாலுக்கு அவள் என்று வரும், பலர்பாலுக்கு அவர்கள் என்று வரும், ஒன்றன் பாலுக்கு அது என்று வரும், பலவின் பாலுக்கு அவை என்று வரும். இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஒரு வாக்கியத்தின் தொடக்கத்தில் வரும். அதே போல் ஒரு ஒரு தொடரின் இறுதியில் வரும் சில ஆண்பால் சொற்களை நாம் பார்க்கலாம். வந்தான், செய்வான், குளிக்கிறான், பாடுவான். இதுபோன்று ஆண், ஆண், ஆண் என்று கடைசியில் ஒலியை தரும் சொற்கள் ஆண்பாலை குறிக்கும் சொற்களாக அமையும். அடுத்ததாக ஒரு தொடரின் இறுதியில் வரும் பெண்பாலை குறிக்கும் சொற்களை நாம் பார்க்கலாம். வந்தாள், செய்கிறாள், ஓடினாள், பாடுவாள், கொடுத்தாள் போன்ற சொற்களை பாருங்கள். இதில் ஆள் ஆள் என்று வரும். இது போன்ற சொற்கள் பெண்பாலை குறிக்கும். அடுத்ததாக ஒரு தொடரின் இறுதியில் வரும் பலர்பாலை குறிக்கும் சொற்களை பார்க்கலாம். வந்தார்கள், ஓடினார்கள், எடுத்தார்கள், பாடுவார்கள். இதில் அனைத்தையும் கள் கள் என்று முடியும். இதுபோல் வந்தால் அதில் பலர்பாலை குறிக்கும் சொற்கள். அடுத்ததாக ஒரு தொடரின் இறுதியில் வரும் ஒன்றன்பாலை குறிக்கும் சொற்களை பார்க்கலாம். வந்தது, ஓடியது, கத் பார்த்தது, கத்தியது. இதுபோல அது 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 என்று ஒலியை தரும் சொற்கள் ப ஒன்றன்பாலை குறிக்கும் சொற்களாகும். அடுத்ததாக வந்தன, ஓடின, பார்த்தன, கூடின, உறங்கின. இது போன்ற ஒரு தொடரின் இறுதியில் வரும் பலவின்பாலை குறிக்கும் சொற்களில் ந ந ந என்று ஓசையில் முடியும். இங்கு சில சில உதாரணங்களை பார்க்கலாம். அவன் வா என்ற செயலை குறித்து இதை நாம் நிறைவு செய்தால் அவன் வந்தான் என பொருள்படும். அடுத்ததாக அவள் பெண்பாலை வரும்போது ஓடு என்ற செயலுக்கு ஏற்றவாறு மாற்றினால் அவள் ஓடினாள் என்று வரும். இதில் எந்த காலத்தையும் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக அவர்கள் கொடு என்ற செயலை பொருத்தி பார்த்தால் அவர்கள் கொடுப்பார்கள். இதிலேயும் நீங்கள் கொடுத்தார்கள், கொடுக்கிறார்கள் என்ற முக்காலத்தையும் பொருத்தி நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக அது உண் உண்ணுதல் என்னும் செயலை பொருத்தி பார்க்கும்போது அது உண்ணும் அல்லது அது உண்டது என்ற தொடராக அது அமையும். அடுத்தது பலவின்பாலில் அவை என்ற வார்த்தை வரும்போது பற பற என்ற செயலில் சேர்த்து சொல்லும்போது அவை பறந்தன என்று மாறும். இது முக்காலத்துக்கும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு சில பயிற்சி வினாக்கள். மயில் ஆடு என்ற செயலை கொண்டு நாம் நிறைவு செய்ய வேண்டும். ஆசிரியர் இதை பேசு என்ற செயலை கொண்டு நிறைவு செய்ய வேண்டும். குரங்குகள் ஓடு என்ற செயலை கொண்டும், மாலா நட.